ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப சூப்பரான மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய சங்கரா மீன் குழம்பு தான். இந்த சங்கரா மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சங்கரா மீனில் நம்ம வந்து குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும், பொரியல் பண்ணாலும் நல்லாயிருக்கும், வறுத்தாலும் நல்லாயிருக்கும். வாங்க இந்த சுவையான மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் வந்து சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன். அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவு உள்ள சங்கரா மீனை நல்லா சுத்தம் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகும் வெந்தயமும் ஓரளவுக்கு லைட்டு நிறம் மாறினதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாவை நீட்டு வாக்கில் கீறி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நம்ம கலந்து விட்டுறலாம். நல்லா வெங்காயம் சீக்கிரமாக வெந்து வர்றதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விடுங்க. இது வந்து லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் நல்லா மாறி வரட்டும். அந்த மாதிரி இருந்தால் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ வந்து இதில் வந்து ஒரு 3 தக்காளி வந்து சேர்க்குறேன். சின்ன சின்னதாக இருந்ததுனால 3 சேர்க்குறேன். பெருசாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி மையாகிற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இந்த தக்காளியை அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தேவைப்பட்டால் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வேக வச்சிங்கன்னா தக்காளியும் ஈஸியாக மசிஞ்சு வந்துடும். ஒரு சில தக்காளி தானாகவே மசிஞ்சிரும், சில தக்காளி மசியாது பாருங்களேன், அது மாதிரி தான். அதுக்காக தான் நான் வந்து தண்ணி சேர்த்தேன். நல்லா இதை வந்து வெந்து வந்திருக்கு. இதில் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். மீன் குழம்புக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வந்து கலந்து விட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கிலோ மீனுன்றதுனால ஒரு பெரிய லெமனாக ஒரு லெமன் எடுத்து லெமன் சைஸில் உள்ள புளி எடுத்து நான் வந்து ஏற்கனவே ஊற வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணி எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமாக நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் நம்ம வந்து அடுப்போட அளவை வச்சுக்கிட்டு வச்சுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா இந்த மாதிரி நல்லா வந்து கொதிச்சு வரும். நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கிட்ட நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் கூட கொஞ்சமாக சீரகம் வச்சு அரைச்சிருந்தேன். சேர்த்துட்டு ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரே ஒரு கொதி வந்தாவே போதும். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு. நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள், மேலெல்லாம் ஒயிட்டாக. இது வந்து நம்ம தேங்காய் சேர்த்ததுனால தான் இந்த மாதிரி இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நல்லா குழம்பு கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற சங்கரா மீனை ஒன்று ஒன்றா தள்ளி தள்ளி சேர்த்துடலாம். சேர்த்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக வந்து உள்ளே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெளியில் வந்து மீன்கள் எதுவுமே தெரியாத அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி உள்ளே தள்ளி விட்டுருங்க. நல்லா இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷமும் சிம்மில் ஒரு 10 நிமிஷமும் வெந்தால் சூப்பரான மீன் குழம்பு தயாராகிடும். இந்த மாதிரி பண்ணும்போது தான் உங்களுக்கு மீன்குள்ளே வந்து மசாலாலாம் நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். எப்பயுமே மீன் குழம்பு நம்ம அன்றைக்கே சாப்பிட்றத விட அதுக்கு அடுத்த நாள் சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக வந்து மீன் குழம்பு இன்னொரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். மூடி போட்டாச்சு. மூடி ஓப்பன் பண்ண உடனே பாருங்கள், நல்லா வெந்து நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே நான் வந்து கொஞ்சமாக மல்லி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த மல்லித்தழையை இதுக்குள்ளே சேர்த்து நம்ம பரிமாறிடலாம். அவ்வளோதான். ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய இந்த மீன் குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends. மீன் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு, சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, செம்ம அட்டகாசமாக இருந்துச்சு.